ஒரு முறை சிந்தித்து பாருங்கள். விஞ்ஞானம் வானத்தை பார்க்க பில்லியன் கணக்கில் செலவழித்துக் கொண்டிருக்கிறது. விஞ்ஞானிகள் ஒளியாண்டுகள் தாண்டி இருக்கும் கோள்களை கூட பார்க்கக்கூடிய தொலைநோக்கிகள் வைத்திருக்கிறார்கள். அவர்கள் விண்கற்களை கவனிக்கிறார்கள், சூரியனை கண்காணிக்கிறார்கள், ராக்கெட்டுகளை விண்வெளிக்கு பறக்க விடுகிறார்கள். ஏன் தெரியுமா? ஏனெனில் அவர்கள் ஏதோ பெரிய ஒன்றுக்கு பயப்படுகிறார்கள். அதை அவர்கள் பிளானட் டிஃபென்ஸ், பிளானட் பாதுகாப்பு என்று அழைக்கிறார்கள். ஒரு பெரிய விண்கல் பூமியை தாக்கினால் மனித வாழ்க்கையை அழிந்து போகும் என்கிறார்கள். ஆனால் கடவுள் சொல்லியதை யாராலும் நிறுத்த முடியாது. நீங்கள் தீர்க்க தரிசனத்தை தடுக்க முடியாது. வெளிப்படுத்துதல் புத்தகத்தில் எழுதப்பட்டதை யாராலும் மாற்ற முடியாது. உலகம் தொழில்நுட்பத்தில் நம்பிக்கை வைக்கிறது. ஆனால் வேதாகமத்தில் ஏற்கனவே வரவிருக்கும் அனைத்து தலைப்புச் செய்திகளும் எழுதப்பட்டுள்ளன. சுற்றி பாருங்கள், பூமி நடுங்குகிறது, காட்டுத் தீக்கள் அடங்காமல் எரிகின்றன, வெப்பம் சாதனைகளை முறியடிக்கிறது, வெள்ளங்கள் நகரங்களையும் நாடுகளையும் அழிக்கின்றன. வேதாகமம் கூறியபடி வானம் மனிதர்களுக்கு சின்னங்களை காட்டுகிறது. இரத்த நிற சந்திரன், சூரிய கிரகணங்கள் முன்பு இவ்வளவு அடிக்கடி நாம் பார்த்ததுண்டா? வேதாகமம் இதை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே சொன்னது. வெளிப்படுத்துதல் புத்தகம் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டில் ஆறாம் முத்திரையை உடைக்கும் போது பெரிய பூகம்பம் ஏற்படுவதாகவும் சூரியன் கரிய துணியைப் போல கருத்தும் சந்திரன் ரத்தம் போல சிவந்து போனதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது கடவுளின் கோபத்தின் ஒரு பகுதியாக விவரிக்கப்பட்டுள்ளது. இது வானத்திலும் பூமியிலும் பல்வேறு பேரழிவுகளை ஏற்படுத்தும். இவையெல்லாம் நாம் இப்போது காணப்படும் நிகழ்வுகள் போல இல்லையா? நிலநடுக்கங்கள் புதிய இடங்களில், சந்திரன் சிவப்பாக மாறுகிறது, சூரியன் இருண்டு விடுகிறது. இவை சீரற்றவை அல்ல, இவை சின்னங்கள். விஞ்ஞானிகள் தொலைவில் ஒரு விண்கல் எப்பொழுது வரும் என்று கவனிக்க முடியும். அதை தாக்க ராக்கெட் அனுப்ப முடியும். ஆனால் நிலநடுக்கத்தை நிறுத்த முடியுமா? சூரியன் இருண்டு விடாமல் தடுக்க முடியுமா? கடவுளின் திட்டத்தை நிறுத்த முடியுமா? இல்லை, முடியாது. இன்றைய மனிதர்கள் சொல்கிறார்கள், அரசு நம்மை காப்பாற்றும், விஞ்ஞானம் சமாளிக்கும், தொழில்நுட்பம் மீட்கும். ஆனால் வேதாகமம் லூக்கா இருபத்தி ஒன்று இருபத்தி ஆறாவது வசனம், வானத்தின் தத்துவங்கள் அசைக்கப்படும், ஆதலால் பூமியின் மேல் வரும் ஆபத்துகளுக்கு பயந்து எதிர்பார்த்திருக்கிறதினால் மனுஷருடைய இருதயம் சோர்ந்து போகும் என்று கூறுகிறது. இது உலகத்திற்கு வரவிருக்கும் ஆபத்துகளுக்கு மக்கள் அஞ்சுவதையும் வானத்தின் சக்திகள் அசைக்கப்படுவதையும் குறிக்கிறது. நட்சத்திரங்கள் விழும், வானத்தின் சக்திகள் அசையும், அதை விஞ்ஞானம் நிறுத்த முடியாது. கடவுளின் குரல் கேட்கிறது, நான் எல்லாவற்றையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறேன். உலகம் கலங்கி நிற்கிறது. அவர்கள் நடக்கிறதை பார்க்கிறார்கள், ஆனால் அது ஆன்மீகமானது என்பதை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். அதை கிளைமேட் சேஞ்ச் அல்லது ஸ்பேஸ் த்ரெட் என்று அழைக்கிறார்கள். ஆனால் வேதாகமம் அதை இறுதி காலத்தின் சின்னங்கள் என்று சொல்கிறது. அப்படியானால் உண்மையான கேள்வி, விஞ்ஞானம் அதை நிறுத்த முடியுமா? இல்லை. நீங்கள் தயாரா? ஏனெனில் இந்த நிகழ்வுகள் நடக்கும்போது ராக்கெட்டுகளாலும் தொழில்நுட்பத்தாலும் கூட காப்பாற்ற முடியாது. உன்னை காப்பாற்ற ஒருவர் மட்டுமே, இயேசு. வெளிப்படுத்துதல் புத்தகம் பயமுறுத்தும் கதை அல்ல, அது ஒரு எச்சரிக்கை. இப்போதே கடவுள் நமக்கு நேரம் கொடுத்திருக்கிறார் அவரிடம் திரும்பி வர. தாமதமாகி விடுவதற்கு முன் வேதாகமத்தை திறந்து பாருங்கள். செய்திகளை பார்த்து பயப்படாதீர்கள், சின்னங்களை அறியுங்கள். உங்கள் இதயத்தை கடவுளிடம் சரி செய்யுங்கள். ஏனெனில் விஞ்ஞானிகளிடம் ராக்கெட்டுகள் இருக்கலாம், ஆனால் காப்பாற்றும் சக்தி இயேசுவிடம் மட்டுமே உள்ளது. ஆமென்.